Jckumarappaவினுடைய பொருளாதார அணுகுமுறையே என்னவென்றால், உற்பத்தி என்பது இயற்கை சார்ந்ததாக இருக்க வேண்டும். இயற்கையின் ஏதோ ஒரு நிலையில் இந்த உற்பத்தி கலந்து விட வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த உற்பத்தியே தவறானது. அதனால்தான் முதன் முதலாக டிராக்டரை அறிமுகப்படுத்துகிற போது, டிராக்டரா அது சாணி போடுமா என்று கேட்டார். அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். இந்தியாவில் இயற்கை விவசாயத்தினுடைய முன்னோடியாக இருந்தவர் Jckumarappa. நம்மாழ்வாரை நமக்கு தெரியும். நம்மாழ்வாரை விட மிக கடுமையான முறையில் இயற்கை விவசாயத்துக்கு துணையாக நின்றவர் என்று ஜேசி குமரப்பாவை சொல்லலாம். இந்தியா சுதந்திரம் பெற்ற போது உலக அளவில் பொருளாதாரம் இரண்டு நிலைகளில் போட்டி போட்டுக் கொண்டிருந்தது. ஒன்று முதலாளித்துவ பொருளாதாரம், இன்னொன்று பொது உடைமை பொருளாதாரம். இந்த இரண்டுக்கும் மாற்றாக இந்தியாவில் உருவானதுதான் கிராம பொருளாதாரம் அல்லது சூழலியல் பொருளாதாரம் அல்லது தற்காப்பு பொருளாதாரம் அல்லது விவசாய பொருளாதாரம் அல்லது லியோ டால்ஸ்டாய் சொல்லுவதை போல இது நான் வைலன்ஸ் எக்கானமி, வன்முறையற்ற பொருளாதாரம் என்றும் இதனை சொல்லலாம். இது அறவழிப்பட்ட ஒரு பொருளாதார கோட்பாடு. இதனை Jckumarappa முன்னெடுக்கிற போது அதற்கு வைக்கிற பெயர் காந்திய பொருளாதாரம். காந்தியினுடைய எளிமை எல்லா இடத்திலும் இருக்கும். காந்தியினுடைய தத்துவங்களை எல்லாம் பொருளாதாரப்படுத்தினால் எப்படி இருக்கும், அதுதான் இந்த காந்திய பொருளாதாரத்தினுடைய சிறப்பு. உழைப்பு, மூலதனம், இது மூன்றும் சேர்ந்ததுதான் உற்பத்தி. இதிலே மூலதனத்தையும் மூலப்பொருளும் பணம் சார்ந்தது, உழைப்பு என்பது உடல் சார்ந்தது. ஆனால் முதலாளித்துவத்தினுடைய அடிப்படையிலே பொருளாதார பேரறிஞர் ரிக்கார்டோ சொல்லுகிற போது உழைப்பு என்பதும் வாங்கி விற்கிற ஒரு பொருளை போன்றதுதான், காசு கொடுத்தா வந்துட போகுது என்று அவர் பேசுவார். ஆனால் அது சரியான அணுகுமுறையா என்பது சமூக நிலையில் சிந்திக்க தகுந்தது. உழைப்பு என்பது தனி மனிதனுடைய விருப்பத்தை சார்ந்தது என்று Jckumarappa கருதுகிறார். அப்படித்தான் அதனை பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்னும் சொல்ல போனால் பொருளை குவித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிற அந்த பொருளாதார நிலையில் முதலாளித்துவத்தை கடுமையாக எதிர்க்கிறார். பணத்துக்கு முன்னுரிமை கொடுக்க கூடாது. இன்னும் சொல்ல போனால் விருப்பத்துக்கு பொருளை உற்பத்தி செய்யக்கூடாது, தேவைக்கு மட்டும் உற்பத்தி செய்ய வேண்டும். தேவை சார்ந்ததுதான் காந்திய பொருளாதாரம், விருப்பம் சார்ந்தது முதலாளித்துவ பொருளாதாரம். இதுதான் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டியது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் பசுமை சிந்தனையை முதலில் முன்வைத்தவர் என்று ஜேசி குமரப்பாவை சொல்ல வேண்டும்.
ஜேசி குமரப்பாவினுடைய பொருளாதார அணுகுமுறையே என்னவென்றால், உற்பத்தி என்பது இயற்கை சார்ந்ததாக இருக்க வேண்டும். இயற்கையின் ஏதோ ஒரு நிலையில் இந்த உற்பத்தி கலந்து விட வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த உற்பத்தியே தவறானது. அதனாலதான் முதன் முதலாக டிராக்டரை அறிமுகப்படுத்துகிற போது டிராக்டரா அது சாணி போடுமா என்று கேட்டார். ஏனென்றால் நாம் ஒன்றை டீசலை வாங்கி அந்த இன்ஜின்குள்ள ஊத்துறோம்னா அது வெறும் புகையை மட்டும் கொடுத்துட்டு போனா பயன் இல்லையே. நாம அதே மாட்டுக்கு செஞ்சு அது சாணி போடுமே, அது உரமாகுமே, திரும்ப அது பயன்பாட்டுக்கு வருமே. இப்படி சிந்திக்கிறது தான் பசுமை சிந்தனை. இந்த சிந்தனை அடிப்படையில் உருவானதான் ஜேசி குமரப்பாவினுடைய பொருளாதாரம். அவர் ஒரு 4 வகையான பொருளாதார சிந்தனைகளை முதலில் வைத்தார். பிறகு அதை 5ஆக மாற்றினார். முதல் பொருளாதாரம் ஒட்டுண்ணி பொருளாதாரம். இது சுத்தமாக உறிஞ்சி எடுத்து விடக்கூடிய ஒரு தன்மை. இந்த பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவுக்கு கண்டித்தார். இது பொருளாதார முதலாளித்துவ சிந்தனை நிறைந்தது. அடுத்தது கொள்ளை பொருளாதாரம். இதுவும் முதலாளித்துவத்தினுடைய ஒரு கூறுதான். உழைப்பை சுரண்டி கொள்ளையடிப்பது, இது கொள்ளை பொருளாதாரம். முனைவு பொருளாதாரம் என்பது பெரும்பான்மையான நாடுகளில் இருக்கக்கூடியது. உங்களுக்கு திறமை இருந்தால் நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம், அதுல எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என்று சொல்லுகிற பொருளாதார முறை இருக்கிறதே, அது முனைவு பொருளாதாரம். இந்தியாவில் கூட கிட்டத்தட்ட உங்களிடம் பணம் இருக்கிறதா, நீங்கள் உற்பத்தியை செய்து கொள்ளுங்கள் என்று அனுமதிக்கிற போது அதுவும் முனைவு பொருளாதாரம் தான். அடுத்தது கூட்டுறவு பொருளாதாரம். இது கூட்டிணக்க பொருளாதாரம். இந்த கூட்டுறவு என்பது சட்டத்தின் மூலமாக கூடி வாழ்வதல்ல, கூடி பொருளாதாரத்தை வளர்ப்பதல்ல. எண்ணங்களால், உணர்வுகளால் நம்முடைய கிராமத்திலேயே இருக்கிற உள்ளூர்வாசிகள் ஒன்று சேர்ந்து உருவாக்குவதால் கூட்டிலக்கண பொருளாதாரம். கூட்டு இணக்கம், எல்லோரும் மனதளவில் ஒன்றாகி அந்த பொருளாதாரத்தை நடத்துவது தொண்டு பொருளாதாரம். இதுதான் சேவை மனப்பான்மையோடு செய்யப்படுகிற பொருளாதாரம் என்று அவர் வகைப்பாடு படுத்துகிறார். என்றாலும் கூட அவர் உள்ளூர் பொருளாதாரம், தன்னிறைவு பொருளாதாரம் என்று இதை சொல்லுகிறார். தற்சார்பு பொருளாதாரம். இது இன்னொரு விவசாய முறையை பற்றி சொல்லுகிற போது அவர் ரொம்ப அருமையாக ஒரு இடத்துல சொல்லுகிறார், agriculture is not an business or industry, it is an occupation என்று சொல்லுகிறார். இது நம்முடைய பண்பாட்டோடு சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு விவசாய நிலை. 1948 நில சீர்திருத்த குழுவினுடைய தலைவராக இருந்தார். என்றாலும் கூட அவர் தந்த பல பரிந்துரைகள் ஏற்கப்படாததால் மனக்கசப்போடு தான் வெளியிலே வந்தார். அதற்கு பிறகு All India Village Industries Association என்று ஒன்றை இவர்களே உருவாக்கினார்கள். அதனுடைய தலைவராக காந்தி இருந்தார், இவர் செயலாளராக இருந்தார். இவர் இந்த விவசாய பொருளாதார கருத்துக்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு பல கண்டுபிடிப்புகளையும் ஜி.டி. நாயுடுவை போல செய்திருக்கிறார். 1940களில் தாவர எண்ணெயிலே எரியக்கூடிய ஒரு விளக்கினை கண்டுபிடித்தார். தாவர எண்ணெயிலே விளக்கு எறிவதற்கு மிக குறைந்த அளவில் ஏழைகள் வீடு கட்டலாம் என்று 150 ரூபாய்க்கு வீடு கட்டுகிற, மிக குறைந்த கட்டணத்தில் வீடு கட்டுகிற ஒரு முறையை இவர் கொண்டு வந்தார். பால் பேரிங் போட்டு இயக்கக்கூடிய சக்கரங்களை, வண்டிகளை தயாரித்தார். நெல் அரைக்கிற குருவை, திருவை என்று சொல்வார்கள். இப்படி இருக்கும் ஒரு அந்த திருவை எந்திரத்தில் நெல்லை அரைக்கிற முறை. இதனால என்ன ஆகும்னா அந்த நெல்லுக்குள்ள இருக்கிற அரிசியினுடைய தோல் உறிஞ்சிடாம இருக்கும். அப்படி ஒரு புதிய எந்திரத்தை இவர் கண்டுபிடித்தார். இவர் எழுதிய நூல்கள் பொருளாதாரம் உலக அளவில் ஒரு புதிய சிந்தனையை கொண்டு வந்தது. Why then is India poor என்று ஒரு கட்டுரை என்று அது பிறகு புத்தகமாகவே வந்தது. பப்ளிக் ஃபைனான்ஸ் அண்ட் பாவர்ட்டி, அரசு நிதியும் வறுமையும். அரசு கிட்ட கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கான கோடிகள் இந்தியாவில் இருக்கிறது. ஆனால் இன்னும் இரவு உணவு இல்லாமல் படுக்கிற ஏழைகளும் இருக்கிறார்கள். இந்த பப்ளிக் பைனான்ஸுக்கும் இந்த பாவர்ட்டிக்கும் இருக்கிற உறவு முறையை பேசுகிற ஒரு புத்தகம். அடுத்தது ஒய் வில்லேஜ் மூவ்மெண்ட், கிராமங்கள் ஒரு இயக்கங்களாக செயல்பட வேண்டும் என்பதை முன்னிறுத்துகிற ஒரு புத்தகம். ஜேசி குமரப்பாவினுடைய புத்தகங்கள் கட்டாயம் படிக்கப்பட வேண்டிய புத்தகங்கள். இந்தியாவின் பொருளாதார சிந்தனைகளை ஒரு முழுமையாக்கி தந்த ஒரு பொருளாதார மேதை என்று ஜேசி குமரப்பாவை சொல்ல வேண்டும். ஜேசி குமரப்பா இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான மா மனிதர். இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு தனி மனிதனும் கற்றுக்கொள்ள வேண்டிய பண்புகள் நிறைந்த ஒரு பொருளாதார பேரறிஞர் என்று அவரை சொல்ல வேண்டும். அவர் கண்டுபிடித்த அந்த கிராம பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி தான் இன்றைக்கு சொல்லக்கூடிய சமூக பொருளாதாரம், வெல்ஃபேர் எக்கானமி என்று சொல்லக்கூடிய எக்கானமி. இப்படி அதனுடைய வளர்ச்சி நிலை பல்வேறு நிலைகளில் வந்து கொண்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது. தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.